ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கான தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோவான் எழுதுகிற சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம்.
இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான்.
இயேசு தம்மிடத்தில் விசுவாசிக்க விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலம் தாவ தாகமடையான். ஜீவ அப்பம் நானே என்று சொன்னவர் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன், இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற ஒருவனும் ஒரு காலமும் தாகமடையான் என்று எழுதப்பட்டது. இதை இயேசுவே சொன்னார். அப்படியானால் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற எந்த மனிதனுக்கும் தாகம் ஏற்படாதா என்று நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். இதே கேள்விதான் அன்று சமாரியா ஸ்திரீ இயேசுவினிடத்தில் கேட்டார். இயேசுவினிடத்தில் சமாரியா ஸ்திரீ கேட்கும் பொழுது இப்படித்தான் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாள்? நான் தரும் ஜீவ தண்ணீர் ஒரு காலமும் தாகம் அடைய பண்ணாது, அடையாது. அப்படியானால் அந்த தண்ணீர் எனக்கு தரும் தர வேண்டும், நான் இங்கே வந்து அந்த தண்ணீரை எடுக்காமல் நான் வீட்டிலே இருந்து கொள்வேன் என்று இந்த சமாரியா ஸ்திரீ கேட்கிறார். இயேசு அவளுக்கு விளங்க பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கும் பொழுது நாம் தாகமடையாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். தாகம் என்றால் என்ன? உலக பிரகாரமான தாகம் அல்ல. நம் வாழ்க்கையில ஏற்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கடிகள் இவைகள் இருந்தால் எந்த காரியத்தின் மேலாகிலும் நாம் இந்த உயர்வு இருந்தால், இந்த ஆசீர்வாதம் இருந்தால், இந்த நன்மை இருந்தால், இந்த மேன்மை இருந்தால் என்று நினைக்கிறோமே, அந்த எல்லாவற்றின் மேலே தாகம் இருக்காது. காரணம், இரட்சகரை மாத்திரம் நாம் முன்னிறுத்துகிறோம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் சகலவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் மாற்றி முடிப்பார், நன்மையாய் மாற்றி முடிப்பார், கிருபையாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இதை நாம் பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னா, அடிக்கடி காடுகளிலே தீ பற்றி எரியுமா? வெளிநாடுகளில் காடுகளில் பலத்த தீ பற்றி எரியுமா? இந்த தீயை யார் பற்ற வைப்பதென்று இதுவரை அந்த வனத்துறையினருக்கு தெரியாமலே இருந்தது.
சமீப காலங்களில் ஒரு ஆராய்ச்சி நடத்தின பொழுது அங்கே ஃபயரிங் பேர்டு என்று ஒரு பறவையை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த பறவையினுடைய வேலை என்னவென்றால், காய்ந்து போன மரம், இந்த மரத்தின் உச்சியில போய் ரெண்டு கற்களை தன் கால்களிலே கொண்டு போய் ரெண்டு கற்களை உராசி அந்த நெருப்பு அங்கே உண்டாக்கி அது எரியும் வரை அந்த நெருப்பை உராசி விட்டு அது பறந்து விடுமா. அதற்கு அதில் ஒரு மகிழ்ச்சி, அதில் அதற்கு ஒரு சந்தோஷம், அது அதற்குள்ள ஒரு திருப்தி அடைகிறது. இது இயற்கையாய் நடக்கிற ஒரு காரியம். என்ன என்ன இயற்கை அப்படி என்றால், இந்த மரங்கள் தீயிட்டு கொளுத்தப்பட வேண்டும். நீங்கள் வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்ட பின்பு தீயிட்டு அந்த வயல் நிலத்தை கொளுத்தி விடுவார்கள், அது எரிந்து விடும். அதே போல் காடு போன்ற பகுதிகள், வயல்வெளிகளில் சில நேரங்களில் சவுக்க போட்டிருப்பாங்க, அங்கேயும் கொளுத்தி விடுவாங்க. சில இடங்களை நீங்கள் பார்க்க முடியும், அதை கொளுத்தி சுத்தப்படுத்துவார்கள். சுத்தப்படுத்தினா என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்த முறை நீங்கள் அந்த இடத்துல தண்ணீர் விடும் பொழுது புதிய நாற்று, புதிய விதைகள், புதிய முளைகள் எழும்பி நல்ல தள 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 தளவென்று ஒரு பெரிய காட்டை குறுகிய வருடங்களில் நாம் பார்க்க முடியும். இது இயற்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனிதன் என்னிடத்தில் விசுவாசமாயிருந்து அந்த அவன் தாகம் என்மேல் இருந்தால் அவன் ஒரு காலம் தாகம் அடைவதில்லை. இந்த காடு எப்படி அழிக்கப்பட்டு புதிய நிலைமைக்கு வந்ததோ அதே போல தன் ஏக்கங்கள், தன் தாகத்தை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மேல் அவன் ஒப்பு கொடுத்து விட்டால் அவன் ஒரு காலம் தாகம் அடைவதில்லை. ஏனென்றால் அந்த வாழ்க்கை தரிசு நிலமான வாழ்க்கை மாறி செழிப்பான நிலமாக மாறிவிடும். மற்றொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு புரியும். வனாந்திரத்தில் பல பாலைவனத்தில் மழை பெய்வதில்லை. ஆனால் சில நேரங்களில் மழை பெய்யும். அப்படி பாலைவனத்தில் மழை பெய்து விட்டால் அந்த பாலைவனம் சோலைவனமாக மாறிவிடும். விதைகள் எங்கிருந்து வருகிறது, முளைகள் எங்கிருந்து எழும்புகிறது, அந்த கனிகள் எங்கிருந்து வருகிறது என்றெல்லாம் தெரியாது. ஆனால் நல்ல செடிகள், நல்ல மனம் தரக்கூடிய பழங்கள், நல்ல கனி கொடுக்கக்கூடிய கள்ளி செடிகள் எல்லாம் நல்ல பழங்களை கனிகளை கொடுக்க ஆரம்பித்துவிடும். இன்றைக்கு நாம் வாங்கி உண்ணுகிறோமே டிராகன் ஃப்ரூட் என்று ஒன்றை. இந்த டிராகன் ஃப்ரூட் நம்முடைய ஊரில் ஒரு வறட்சியான நிலத்தில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லின்னு அது வளர்ந்துருக்கும். அதில் மஞ்சள் கலர் பூ பூக்கும். அதில் மஞ்சள் கலரில் அந்த காய் வந்து சிகப்பு கலரில் பழமாய் மாறும். இந்த சிகப்பு கலர் பழத்தின் மேலே முள் இருக்கும். அந்த முள்ளை நீக்கிவிட்டு அந்த பழத்தை மாத்திரம் பக்குவமாய் உண்பார்கள்.
இது ஒரு சிலருக்கு அது பழக்கமாக இருக்கும், அந்த பழத்தை பறித்து உண்ணுவது. வேலிகளில் இதெல்லாம் சில வீடுகளில் வைத்திருப்பார்கள். பிரியமானவர்களே, வனாந்தரத்தில் ஒரு தண்ணீர் பட்ட உடனே அதனுடைய தாகம் தீர்க்கப்பட்டு அது புதிய பலன் கொடுப்பது போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகருடைய இரத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்களை கழுவி தீர்க்கும் பொழுது நம்முடைய வறட்சி மாற்றப்பட்டு, தீங்கு மாற்றப்பட்டு, பாவம் நீக்கப்பட்டு, சாபம் அகற்றப்பட்டு, பரிசுத்தமுள்ள தேவனுடைய கிருபை நம்மேல் இறங்கி வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை துளிர்விட ஆரம்பிக்கிறது. அந்த நிலம் இனி வறண்டு போன நிலம் அல்ல, இனி தாகத்தோடு கிடக்கிற நிலம் அல்ல, அது செழித்திருக்கிற நிலமாய் கர்த்தர் மாற்றி விடுகிறார். இதை நாம் வேதத்தில் பல இடங்களில் நாம் பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்கன் முப்பத்தி ஐந்தாம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுதும் இதை நாம் கவனமாய் பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிரசன்னம், அவருடைய இரத்தத்தின் புண்ணியத்தில் நம்முடைய பாவ வாழ்க்கை, நம்முடைய சாபம் நிறைந்த வாழ்க்கை, நம்முடைய அக்கிரமம் நிறைந்த வாழ்க்கை மன்னிக்கப்பட்டு கழுவப்படுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள், நம்முடைய வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வருகிற சாபங்கள், தலைமுறை தலைமுறையாய் நம்மை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற வேதனையான அக்கிரம சாபங்கள், அவைகள் அத்தனையும் அகற்றப்பட்டு நம் வாழ்க்கை துளிர்வடைகிறது. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் எந்த காலத்திலும் தாகமடையான், எந்த நிலையிலும் அவன் தாகமடையான். காரணம், அவன் வறட்சியை அவர் மாற்றி விடுகிறார். இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தில் வறட்சி மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சோலைவனமாக பாலைவனமாக இருந்த வாழ்க்கை, பாலைவனமாக இருந்த இஸ்ரவேல் இன்று சோலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே முதன்மை இரண்டாம் இடம் என்று அக்ரிகல்ச்சரில் இரண்டு இடங்களை மாத்திரம் வகிக்கிற ஒரே நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் தேசத்தில் அவ்வளோ பெரிய நிலங்கள் அல்ல, வனாந்திரங்கள். ஆனால் கர்த்தர் அதை செழிப்புள்ள நிலமாய் மாற்றின பொழுது அந்த நிலத்திற்கு தண்ணீர் தாகம் எடுக்கவில்லை, அந்த நிலத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைக்கப்படுகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல வரும்பொழுது, இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது தேவையில்லாத வறட்சிகள் அகற்றப்பட்டு தேவ சமாதானமும் தேவனுடைய தயவும் நம்மை நிரப்பி நம் வாழ்க்கை செழிப்படையும் என்பதுதான் இந்த வசனத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு மகா பெரிய உண்மை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில வறட்சியாக இருக்கிறதா? ஒப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு பெரிய செழுமையை இன்றைக்கே காண்பீர்கள். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.